இந்திய கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுடன் கொள்கை கோட்பாட்டு உறவு உண்டு என்பது இதன் பொருள் அல்ல. எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட முதலில் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்கு ஒரு நொடி கூட bjp ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. எனவே இன்றைய அரசியல் நிகழ்வில் தலையானது முதன்மையானது bjpயை வீழ்த்துவதுதான் என்கிற மிக துணிச்சலான அரசியல் முழக்கத்தை மக்கள் அதிகாரம் தந்திருக்கிறது. நாடு வரலாறு காணாத நெருக்கடியில் இருக்கிறது. நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட உலகத்தில் நீங்கள் மோஸ்ட் சிவிலைஸ்டு டெமோக்ரஸி என்று சொல்லப்படுகிற Britain, America, very most tolerance democracy in the world என்று சொல்கிறார் பிரிட்டனை, அமெரிக்காவை. அந்த பிரிட்டன் அமெரிக்காவின் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் நிறுத்தினாலும், இந்தியாவின் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் நிறுத்தினாலும், அல்லது மேற்குலக நாடுகளின் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் நிறுத்தினாலும், இந்த மண்ணில் அரும்பாடுபட்டு இந்த அரசியல் சாசனத்தை நமக்கு அளித்த டாக்டர் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு போன்ற மேதைகள், இவர்கள் அளித்த அரசியல் சாசனத்திற்கு முன்னால் அந்த மேற்குலகத்தின் அரசியல் சாசனம் ஈடாக முடியாது என்பது நம்முடைய ஆழமான கருத்து. நாடாளுமன்ற நிறுவனங்கள் எதுவோ அதன் கழுத்தை இன்றைக்கு நாட்டின் பிரதமர் நெரிக்கிறார். உரையாடலில் அவருக்கு விருப்பம் இல்லை. நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உரையாடலின் கதவுகளை அடித்து நொறுக்குகிறார். ஒரு காகசஸ் கும்பல், அதானி, அம்பானி, கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்த காகசஸ் கும்பல் இந்தியாவை ஆட்சி செய்ய துடிக்கிறது. எனவேதான் நேரு என்ற சொல்லை பிரதமரில் இருந்து ஆளுநர் வரை வெறுக்கிறார். பகுத்தறிவு சொல் பெரியார், சமத்துவ சொல் டாக்டர் அம்பேத்கர், சோசியலிசம் என்பது மானுட விடுதலை. எது அறிவியல் சொல்லோ எது பகுத்தறிவு சொல்லோ அந்த சொல் நாட்டின் பிரதமர் துவங்கி ஆளுநர் வரை வெறுக்கிறார். தோழர்களே, பாசிச bjpயை தோற்கடிப்போம், இந்தியாவை ஆதரிப்போம் என்கிற மக்கள் அதிகாரம் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த மகத்தான பேரணி மாநாட்டின் நிகழ்வின் தலைவர் தோழர் காளியப்பன் அவர்களே, ஏராளமான அடக்குமுறைகளை இன்முகத்துடன் தாங்கி நின்று மனிதகுலத்தின் முழுநிறை விடுதலைக்கான மகத்தான பாதையை பின்பற்றி கொண்டிருக்கிற இந்தியாவின் மூத்த இடது சிந்தனையாளர்களில் ஒருவரான தோழர் கோபட் காந்தி அவர்களே, தோழர் தொல் திருமா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக செய்தி தொடர்பாளர் தோழர் TKS Elangovan அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, தோழர் ஆசை தம்பி அவர்களே, தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, தோழர் திருச்சி வேலுசாமி அவர்களே, வழக்கறிஞர் மதிவதனி அவர்களே, தோழர் வாஞ்சிநாதன் அவர்களே, தோழர் லோகநாதன் அவர்களே, தோழர் சி ராஜு அவர்களே, தோழர் செழியன் அவர்களே, திரளாக திரண்டிருக்கிற சான்றோர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் tamilnadu மாநில குழுவின் சார்பில் முதலில் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலப்பொருத்தத்துடன் ஒரு மகத்தான நிகழ்வை மக்கள் அதிகாரம் துவக்கி இருக்கிறது. நான் எப்படியாவது கோவன் அவர்களுடைய கலை நிகழ்வை பார்க்க வேண்டும் என்று ஓடி வந்தேன். அதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இப்பொழுது கூட சொன்னேன், அரசியல் கட்சிகள் இருக்கிறது, அவர்களுக்கு தளங்கள் இருக்கிறது, வாக்கு வங்கிகள் இருக்கிறது, வெற்றி பெறுகிறார்கள், தோல்வியடைகிறார்கள். ஆனாலும் தமிழ்நாட்டு அரசியல் இயக்கங்கள் எல்லாம் எந்த இயக்கங்களிலும் இல்லாத ஒரு மகத்தான மக்கள் கலை வடிவத்தை கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் மக்கள் அதிகாரம் என்பதை நான் மிக அழுத்தமாக பதிவு செய்தேன். நமக்கு அமைப்புகள் வலுவாக இருக்கலாம், தேர்தலில் நாம் போட்டியிடலாம், வெற்றி பெறலாம், பல லட்சக்கணக்கானவர்களை நாம் திரட்டலாம். ஆனால் இந்த இலக்கிய வடிவில் ஒரு பாடல் மூலம் தமிழ்நாட்டின் அதிகார வர்க்கத்தையே தலைகீழாக புரட்டி போட முடியும் என்கிற ஒரு மகத்தான துணிச்சலை தமிழ் மண்ணில் நிகழ்த்தி காட்டியது மக்கள் அதிகாரம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதற்காக இந்த மேடையில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கலையும் இலக்கியமும் மகத்தான வடிவங்கள். ரூசோ, வால்டர் போன்றவர்கள் கூட பிரெஞ்சு பிரகடனத்தை அளித்தவர்களாக தான் நாம் இன்னும் பார்க்கிறோம். ஆனால் அவர்களை உற்று நோக்கினால் அவர்கள் ஆழமான கவிஞர்கள், எழுத்தாளர்கள். இந்திய மண்ணில் இந்திய விடுதலை போரில் ஹிப்டா கம்யூனிஸ்ட் இயக்கம், ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் இருந்த பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியால் துவக்கப்பட்டது ஹிப்டா. மகத்தான பதிவுகளை இந்திய கலை உலகத்தில் பதித்தது அது. அதற்கு பிறகு சப்தராஸ்மி, கதா அந்த வரிசையில் அப்படியே கோவன் போன்றவர்கள்லாம் வருவது என்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. எல்லோருமே மக்கள் இயக்கத்தின் சிந்தனையாளர்கள், மக்கள் விடுதலையின் சிந்தனையாளர்கள். எவ்வளவு பொருத்தப்பாடுங்க பாருங்கள். அது india கூட்டணி வெற்றி பெற வேண்டும், bjpயை தோற்கடிக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற ஒரே அரசியல் பொருள் அதுதான். இந்திய கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுடன் கொள்கை, கோட்பாட்டு உறவு உண்டு என்பது இதன் பொருள் அல்ல. எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட முதலில் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்கு ஒரு நொடி கூட bjp ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது. எனவே இன்றைய அரசியல் நிகழ்வில் தலையானது, முதன்மையானது bjpயை வீழ்த்துவதுதான் என்கிற மிக துணிச்சலான அரசியல் விளக்கத்தை மக்கள் அதிகாரம் தந்திருக்கிறது.
ஒரு மாநிலத்தில் ஓர் இடத்தில் அவர்கள் இருந்தாலும் விசாலமான பார்வை இருக்கிறது, இடது பார்வை இருக்கிறது. அவர்கள் போட்டியிடப் போவதில்லை, அவர்கள் ஒரு இடத்தில் கூட நிற்கப் போவதில்லை, கேட்கப் போவதில்லை. கட்சி நலனை தாண்டி தேசத்தின் நலன் என்று வருகிற பொழுது bjpயை தோற்கடிக்க வேண்டும், அதற்காக நாங்கள் களமாடுவோம், நீங்கள் ஒன்றுபடுங்கள் என்கிற துணிச்சல் மக்கள் அதிகாரத்திற்கு இருக்கிறது. எனவே அதற்கும் சேர்த்து நான் வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாடு வரலாறு காணாத நெருக்கடியில் இருக்கிறது. நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட உலகத்தில் நீங்கள் மோஸ்ட் சிவிலைஸ்டு டெமோக்ரஸி என்று சொல்லப்படுகிற Britain, America, very most tolerance democracy in the world என்று சொல்கிறார் பிரிட்டனை, அமெரிக்காவை. அந்த பிரிட்டன் அமெரிக்காவின் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் நிறுத்தினாலும், இந்தியாவின் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் நிறுத்தினாலும், அல்லது மேற்குலக நாடுகளின் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் நிறுத்தினாலும், இந்த மண்ணில் அரும்பாடுபட்டு இந்த அரசியல் சாசனத்தை நமக்கு அளித்த டாக்டர் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு போன்ற மேதைகள், இவர்கள் அளித்த அரசியல் சாசனத்திற்கு முன்னால் அந்த மேற்குலகத்தின் அரசியல் சாசனம் ஈடாக முடியாது என்பது நம்முடைய ஆழமான கருத்து. இதன் பொருள் இந்திய அரசியல் சாசனம் முழுவதையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல. இந்தியாவினுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம் என்ற பொருள் அல்ல. ஆனால் நிலவுகிற இந்த உலகத்தின் அரசியல் ஜனநாயகத்தில், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் அமெரிக்காவை, பிரிட்டனை, மேற்குலகை விஞ்சி நிற்கிறது india. இந்தியாவினுடைய கருத்தாக்கம் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லாத கருத்தாக்கம். india என்பதனுடைய கருத்தாக்கம் பன்முகம், பல மொழி, பல இனங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு தட்பவெட்ப சூழல். இந்த நூற்றாண்டுகளில் அத்தகைய நாடுகள் அத்தனையும் சிதைந்திருக்கிறது, உடைந்திருக்கிறது. ஐரோப்பாவில் மோஸ்ட் சிவிலைஸ்ட் என்று சொல்லப்படுகிற ஐரோப்பாவில் பல நாடுகள் சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. படித்தவர்கள் தான், ஆனால் நாடு உடைந்திருக்கிறது. ஜனநாயகம் தான், சட்டத்தின் ஆட்சி முறைதான், நாடு உடைந்து சிதைந்து இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் பல்வேறு கலாச்சார வேறுபாடுகள், பழக்க வழக்கங்கள், பூகோளவியல், ஏராளமான வேறுபாடுகள். ஆனால் அந்த நாடு உடையவில்லை, சிதையவில்லை. என்ன காரணம்? பன்முகம்தான். பன்முகம் வாழ்வியலில் இரண்டாக கலந்திருக்கிறது, வாழ்வோடு கலந்திருக்கிறது. அரசியல் சாசனம் அதை உறுதி செய்கிறது. இந்த இந்தியாவினுடைய பன்முகத்தை கட்டமைத்தது சாமியார்கள் அல்ல, ஆளுநர் சொல்வது போல் ரிஷிகள் அல்ல, முனிவர்கள் அல்ல. இந்தியாவின் ரிஷிகள், முனிவர்கள், சாமியார்கள் எல்லோரையும் நாம் மதிக்கிறோம், அது வேறு. அவர்களை ஏற்கவில்லை, அவர்கள் மதங்களை ஏற்கவில்லை, ஆனால் மதிக்கிறோம். அவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தார்கள், இருந்தார்கள் என்பது உண்மை. ஆனால் அவர்கள் இந்தியாவை கட்டமைக்கவில்லை. இதை நிறுத்தணுமா? இந்த சைரன் வர்றது நிறுத்தணுமா? சத்தங்க போட்டு வர நிறுத்தணுமான்ற கொஞ்ச நேரம் இருக்கலாம், அதனால ஒன்றும் ஆயிடாது. ஜவஹர்லாவே அப்படி வர்றாரா? போவன் 5 நிமிஷம் தான் ஆயிருக்குது. நான் 10 நிமிஷம்.
ஒன்றும் பேசுங்க தோழர், ஒன்றும் பிரச்சனை.
இப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 நிமிஷம் தான் பேச கிடைக்கும். உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லாத பன்முகம், அதான் இந்தியாவுடைய முதல் கருத்தாக்கம். இந்த பன்முகம் எந்த நாட்டிலும் இல்லை. இது ஆரியர்கள் இந்தியாவில் படையெடுத்த போது உருவானது இந்த பன்முகம். கங்கை சமவெளியில், சிந்து சமவெளியில் தங்கள் தாயகத்தை காப்பதற்காக தேசிய இனங்கள், இந்தியாவில் இருக்கிற பல்வேறு இனங்கள், இனக்குழுக்கள் தங்களது நிலங்களை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்தார். வரலாற்றில் எந்த நாட்டிலும் இல்லாமல் பன்முகம் உருவாக தொடங்கிய இடம் என்று ரொமிலா தாப்பர் சொல்லுகிறார். india கட்டமைந்த இடம் அது. இரண்டாவது india எங்கே கட்டமைந்தது? ஆளுநர் அவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் படித்த பல்கலைக்கழகம் கல்லூரி தவறு, அல்லது நீங்கள் படித்த பாடம் தவறு. இந்தியாவை கட்டமைத்தது இந்து மதம் அல்ல, சிவபெருமான் அல்ல. இந்தியாவை கட்டமைத்தது சாமியார்கள் அல்ல, ரிஷிகள் அல்ல. இந்தியாவின் விடுதலை போரிலே களமாடிய மகத்தான தேசிய இயக்கங்கள், நவஜவான் இயக்கம், பகவத் சிங், ராஜகுரு சுகதேவ், உலகம் முழுவதும் படை திரட்டினார்கள் அல்லவா, சுபாஷ் சந்திர போஸ், கதார் இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம், இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய லீக், குழுக்கள், இயக்கங்கள் என்று ஆயுதம் தாங்கி போராடி, அகிம்சையில் போராடி இந்தியாவை கட்டமைத்தார். இந்தியாவின் பன்முகம் இப்படிதான் கட்டமைந்தது. வேறு எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பன்முகம் இந்தியாவில், கலாச்சார விழுமியம் இந்தியாவில் இருக்கிறது. ஒரு மதம் இன்னொரு மதத்தை ஏற்காது, ஆனால் ஒரு மதம் இன்னொரு மதத்தை மதிக்கும். உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு கலாச்சார விழுமியம் இந்தியாவில் இருக்கிறது. india போன்று பல நூறு மதங்கள் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லை. ஒரு மதம் இன்னொரு மதத்தை ஏற்காது, ஆனால் ஒரு மதம் இன்னொரு மதத்தை மதிக்கும். ஒரு இனம் இன்னொரு இனத்தை ஏற்கிறதோ இல்லையோ மதிக்கும். ஒன்றை ஒன்று ஏற்பதல்ல பிரச்சனை, ஒன்றை ஒன்று மதிப்பதுதான் இங்கே பிரச்சனை. பெரும்பாலான மக்களுக்கு மத நம்பிக்கை இருக்கிறது, மத இயக்கங்கள் இருக்கிறது. ஆனால் மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாத எங்களை போன்றவர்களும் இருக்கிறோம். தந்தை பெரியார் போன்றவர்களும் இந்த மண்ணிலே களமாடி இருக்கிறார். நாங்களெல்லாம் மதத்தை பின்பற்றுகிற மக்களை வெறுக்கவில்லை.
தந்தை பெரியார் அந்த மக்களை அறிவியல் பாதைக்கு திருப்ப முயன்றார், பகுத்தறிவு பாதைக்கு திருப்ப முயன்றார். மக்களை எப்பொழுதுமே அவர் மதித்து நடந்திருக்கிறார். இந்திய கருத்தாக்கம் இப்படிதான் உருவானது. அடுத்த கருத்தாக்கம் இந்தியாவில் மதச்சார்பின்மை, செக்குலரிசம். ஜவஹர்லால் நேரு அதிகாரத்திற்கு வந்தவுடன் சோமநாதர் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. அங்கே படேல் அமர்ந்திருக்கிறார். இந்தியாவின் ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் அமர்ந்திருக்கிறார். நேருவுக்கு தான் அந்த துணிச்சல் இருந்தது. படேல் ஜனாதிபதி இருவரையும் பார்த்து கேட்டார், உங்களுக்கு அங்க என்ன வேலை? அங்கே பாதுகாப்பு தருவதற்கு அரசு இருக்கிறது, வழிபாட்டை நடத்துவதற்கு மக்கள் இருக்கிறார்கள், நீங்கள் ஏன் அங்கே செல்கிறீர்கள்? உள்துறை அமைச்சரின் வேலை அல்ல, ஜனாதிபதியின் வேலை அதுவல்ல. இந்தியாவிற்குள் 1000 மதங்கள் இருக்கலாம், ஆனால் இந்தியாவிற்கு ஒரு மதம் இல்லை. இதான் இந்தியாவுடைய மதச்சார்பின் உச்சம். அதை நேரு பின்பற்றினார். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்கி விடக்கூடாது. பெரும்பான்மையின் பக்கம் இந்த நாடு இருக்கிறது, ஜனாதிபதி இருக்கிறார், பிரதமர் இருக்கிறார், சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள், சிறு மதங்களை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அச்சத்தை உருவாக்கி விடக்கூடாது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் பெரும்பான்மை மதத்தின் பக்கம் இருக்கிறார்கள் என்கிற அச்சம் அவர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்று நேரு சொன்னார். மதச்சார்பின் உச்சம். அடுத்து இந்தியாவினுடைய கருத்தாக்க நாடாளுமன்ற ஜனநாயகம், பல கட்சி இயங்கு முறை, அடுத்து சட்டத்தின் ஆட்சி முறை, இவையெல்லாம் இன்றைக்கு நெருக்கடிக்குள்ளாகிவிட்டது. நாடாளுமன்ற நிறுவனங்கள் எதுவோ அதன் கழுத்தை இன்றைக்கு நாட்டின் பிரதமர் நெரிக்கிறார். உரையாடலில் அவருக்கு விருப்பம் இல்லை. நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உரையாடலின் கதவுகளை அடித்து நொறுக்குகிறார். ஒரு காகசஸ் கும்பல், அதானி, அம்பானி, கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்த காகசஸ் கும்பல் இந்தியாவை ஆட்சி செய்ய துடிக்கிறது. எனவேதான் நேரு என்ற சொல்லை பிரதமரில் இருந்து ஆளுநர் வரை வெறுக்கிறார். பகுத்தறிவு சொல் பெரியார், சமத்துவ சொல் டாக்டர் அம்பேத்கர், சோசியலிசம் என்பது மானுட விடுதலை. எது அறிவியல் சொல்லோ எது பகுத்தறிவு சொல்லோ அந்த சொல் நாட்டின் பிரதமர் துவங்கி ஆளுநர் வரை வெறுக்கிறார். எனவே நண்பர்களே, india கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நான் முடிக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைந்திருக்கிற இந்த கூட்டணியை வலுவாக்க வேண்டும், அதற்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும், அது வெற்றி பெற வேண்டும் என்கிற நல்ல முடிவை மக்கள் அதிகாரம் எடுத்திருக்கிறது. பிறகு பார்க்கலாம். அந்த சொல்லே எவ்வளவு அற்புதமான சொல், மக்கள் அதிகாரம். இந்த ஒரு சொல்லுக்குள் எவ்வளவு அரசியல் சித்தாந்த கோட்பாட்டை உள் கொண்டு வந்து விட்டார்கள். தோழர்களே, அரசியலின் மையம், தோழர் லெனின் சொல்வார், அரசியலின் மையம் ஆட்சி அதிகாரம். ஆட்சி அதிகாரம் என்பது உழைக்கும் மக்களுக்கானது, கருத்தால் கரத்தால் உழைக்கிற உழைக்கும் மக்களுக்கானது. அரசு உலர்ந்து உதிர்கிற போது இந்த அதிகாரம் மக்கள் அதிகாரமாக மாறும் என்று தோழர் லெனின் சொன்னார்.
இந்த நூற்றாண்டிலோ அடுத்த நூற்றாண்டிலோ நிகழ இருக்கிற அந்த மகத்தான சகாப்தத்தை ஒரே சொல்லில் மக்கள் அதிகாரம் என்று சுருக்கி தந்திருக்கிற இந்த தோழர்களுக்கும் இந்த மாநாட்டிற்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி 12 மணி நிமிடம் ஆகியிருக்கிறது. என்னுடைய 3 மணி நேரம் இருக்கிறது, 3 நிமிடம் இருக்கிறது. சொல் எல்லோரும் ஏற்பீர்கள். இதெல்லாம் ஒரே ஒரு வண்ண பறவைகள் வந்தவுடன் நான் சொன்னேன், எல்லோரும் ஒரு வண்ண பறவைகள் என்று சொன்னேன். எனவே துணிச்சலாக நான் ஒன்று சொல்ல நீங்கள் அனுமதிக்க வேண்டும். இந்தியாவில் மதமாக திரண்டால் யாரும் வெற்றி பெற முடியாது, ஜாதியாக திரண்டால் யாரும் வெற்றி பெற முடியாது, இனமாக திரண்டால் மொழியாக திரண்டால் கூட வெற்றி பெற முடியாது. நாம் தமிழர் என்றெல்லாம் ஒரு குரல் கேட்கிறது அல்லவா, அப்படி கூட திரண்டு பாருங்கள், வெற்றி பெற முடியாது. சரி, india இந்திய தேசியம் என்று கூட திரண்டு பாருங்கள், வெற்றி பெற முடியாது. நான் இந்த ஜாதி என்றால் பிற ஜாதி அல்ல என்கிற இடைவெளி இருக்கிறது. நான் இந்த மதம் என்றால் பிற மதம் அல்ல என்கிற இடைவெளி இருக்கிறது. நான் தமிழர் என்றால் நான் மலையாளி அல்ல என்கிற இடைவெளி இருக்கிறது. நான் இந்தியன் என்றால் நான் பாகிஸ்தான் அல்ல என்கிற இடைவெளி இருக்கிறது. நான் ஐரோப்பியர் என்றாலும் நான் ஆப்பிரிக்கன் அல்ல என்கிற இடைவெளி இருக்கிறது. ஆனால் 1848 காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோவில் சொன்னார்கள், கருத்தால் கரத்தால் உழைக்கிற உலக நாடுகளின் தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், நீங்கள் இழக்கிருப்பது அடிமை சங்கிலி, அடைய இருப்பது பொன்னுலகம் என்றார். இந்த முழக்கம் அறிவியல் முழக்கம், விடுதலை முழக்கம். எனவேதான் துணிந்ததை தந்தை பெரியார் தலையங்கத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் துணிச்சலாக எழுதினார், வழக்கம் சந்தித்தார். அந்த சொல் அறிவியல் சொல், விடுதலை சொல். இந்த சொல்லுக்கு மரணம் உண்டா? எல்லா சொல்லிலும் தோல்வி இருக்கிறது, இடைவெளி இருக்கிறது. இந்த ஒரு சொல்லுதான் கண்டங்களை தாண்டி மானுடத்தை அணைத்துக் கொள்கிற மகத்தான விடுதலை சொல், அறிவியல் சொல். இது ஒரு முழக்கம், இது ஒரு சித்தாந்தம். இதற்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை. நிறைவில் நாம் தான் வெல்லுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.